الحمد لله الحمد لله الواحد القهار الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار أما بعد فقد <فكذا> قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما امروا الا لِيَعْبُدُوا الله مخلصين له الدين وقال نبينا صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى او كما قال عليه الصلاه والسلام எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஏற்றார் சலாத்தும் சலாமும் பெருமானார் முகமது நபி சல்லு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் தாபிகள் தபான தாபிகள் குறிப்பாக இந்த ஜிம்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள் நம் உற்றார் உறவினர்கள் நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே தொழுகையின் முறைகள் என்பதற்கு கீழே தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறோம் அதிலே ஒன்று நீயத்து செய்வது நீயத்து செய்வது என்று ஒற்றை வரையில் இதை கடந்து சென்று விட முடியாது காரணம் நீயத்து செய்வது சம்பந்தமான நிறைய செய்திகளை நாம் குரானிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகிறது என்றால் நாடுவது அல் நாடுவது எண்ணுவது எதை நாடுவது எதை எண்ணுவது அல்லாஹு தாலாவிற்காக இந்த காரியத்தை செய்கிறேன் அல்லாவுடைய பொருத்தத்திற்காக அல்லாஹ் தருகின்ற கூலியை நன்மையை ஆதரவு வைத்தவனாக இந்த காரியத்தை செய்கிறேன் என்று எண்ணுவது எந்த காரியத்தை செய்யப் போகிறோமோ அந்த காரியத்தை குறிப்பிட்டு அதை அல்லாவிற்காக செய்யப் போகிறேன் என்று எண்ணுவதற்கு பெயர்தான் நீயத் ஆகும் இணையதளே நீயத் என்றால் எப்பொழுது எண்ணுவது நாடுவது என்று அர்த்தமாகிவிட்டதோ அது மனதிற்கு சம்பந்தமானது என்பதாக எழுதுகிறார்கள் கணேத்திற்குரியவர்களே நான் இந்த காரியத்தை இந்த தொழுகையை அல்லாவுக்காக தொலப்போகிறேன் என்று மனதால் எண்ணுவதற்கு பெயர்தான் நீயத் கணேத்திற்குரியவர்களே மனதால் எண்ணுவதற்கு பெயர்தான் எப்பொழுது நீயத் என்றதாகிவிட்டதோ அவைகளை நாவால் மொழிய வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் நம்முடைய திருப்திக்காக வேண்டி அதை உறுதிப்படுத்தும் விதமாக நமக்கு கேட்கின்ற அளவில் ஒளிந்து கொள்வது தவறான ஒன்றல்ல அது முஸ்தஹப் என்பதாகவும் எழுதுகிறார் கணேசிற்குரியவர்கள சில சமயங்களிலே நீயத்துகளை சப்தமாக சொல்லிக் கொடுக்கிறீர்களே சொல்லப்படுகிறதே என்று ஒரு கேள்வி கேட்கப்படுமேயானால் அது பிறருக்கு அந்த ஞாபகப்படுத்துவதற்காக அதுவும் சொல்லுங்கள் என்று கொடுக்கப்படாது நீயத் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்படும் ஜனாசா தொழுகையுடைய ஆரம்பத்திலே நாம சொல்லிக் கொடுப்போம் இந்த மையத்திற்கு துவா செய்தவனாக இந்த ஜனாசா தொழுகையை இந்த இமாமை பின்புயர்ந்து கபலாவை முன் நோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன் என்று நீயத் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவோம் நீய கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டோம் கணியத்திற்குரியவர்களை நாம சொல்வதை நீங்க மனதால் நினைத்துக் கொள்ளுங்கள் என்பது பொருள் அதே போன்றுதான் எல்லா நீளும் அவைகளை மனதால் நினைத்துக் கொள்வது வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல ஆனாலும் தஸ்பீத்தன் உறுதிப்படுத்துவதற்காக நம்முடைய மன நிறைவுக்காக நமக்கு கேட்கின்ற வகையில அதை மெதுவாக மொழிந்து கொள்வது தவறல்ல சிலர் அதை மிகப்பெரிய பாவமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக கணியத்திற்குரியவர்களே நீ எச் என்பது எல்லா செயல்களுக்கும் மிக அவசியமானது மிக முக்கியமானது என்பதற்கு ஆதாரமாக நபிசல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் கூறிய இன்னமல் அல்மா அலுவின் நீயாச் என்கின்ற அந்த ஹதீஸ் தான் மிகப்பெரிய ஆதாரமாகும் நபிகளார் சொல்லுவார்கள் இன்னமல் அமாலு அலுவின் நீயாச் செயல்கள் அத்தனையும் எண்ணங்களை வைத்து நீயத்தை வைத்து செயல்கள் அத்தனையும் நாட்டத்தை வைத்து வ இன்னமா லிக்குள்ளிம்புறியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எண்ணுகிறானோ அதுவே விடைக்கும் ியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மானவா அவன் எதை எண்ணுகிறானோ அதுவே கிடைக்கும் நபிகளால் அற்புதமான ஒரு உதாரணத்தையும் சொல்லுவார்கள் சூழகி யாருடைய ஹிஜரத் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாவுடைய தூதருக்காகவும் இருக்குமோ ஒரு ஊரிலிருந்து ஒரு ஒரு ஊருக்கு செல்கிறார் அந்த ஊரிலே மார்க்கத்தின்படி வாழ முடியாத ஒரு சூழலே வெளியேறுவதற்கு பெயர் தான் ஹிஜரத்

ரசுரு வசல்லம் அவர்கள் எதற்காக நாம் எந்த செயலை செய்கிறோமோ அதற்காகவே அது ஆகிவிடும் மற்றது கிடைக்காது ஒரு மனிதர் தொழுகிறார் தொழுகையின் மூலமாக அவருடைய நோக்கம் எக்ஸசைஸ் உடற்பயிற்சியாக இருக்கிறது என்றால் தொழுகையுடைய எந்த நன்மையும் கிடைக்காது ஒருவர் நோன்பு வைக்கிறார் அந்த நோன்புனுடைய நோக்கம் உடல் சுகமாக வேண்டும் என்பதாக இருக்குமே ஆனால் நோன்புடைய எந்த நன்மையும் கிடைக்காது ஒருவர் தர்மம் செய்கிறார் அதன் மூலமாக அவருக்கு கொடையாளி என்ற பெயர் வர வேண்டும் என்பதாக இருக்குமே நன்மையும் அவருக்கு கிடைக்காது அவர்கள் அற்புதமான ஒரு செய்தியை சொல்லிருக்கிறார் கண்ணியத்திற்குரியவர்களே என்னமழாத் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் காரணம் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹியா அலைஜி அவர்கள் லட்சம் ஹதீஸ்களை மரணம் செய்திருக்கிறார்கள் ஹதீஸ்களை மரணம் செய்திருக்கிறார்கள் ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு ஹதீஸ்களை மட்டும் தேர்வு செய்து தன்னுடைய கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள் புகாரி ஷெரீஃபில புகாரி ஷரீஃபிலே உள்ள ஹதீஸ்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு அந்த ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஹதீஸ்களும் ஆறு லட்சம் ஹதீஸ்களில் இருந்து பொறுக்கி எடுத்தவை தேர்ந்தெடுத்து எடுத்தவை கணேதர்குரியவர்களே ஒவ்வொரு ஹதீஸையும் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளே எழுதுகின்ற பொழுது மஸ்ஜிது நபவியிலே இரண்டு ரக்கா தொழுது விட்டுத்தான் ஹதீஸை கிதாபிலே சேர்ப்பார்கள் அந்த அளவு பேணுதலாக அந்த அளவு கண்ணியமாக சேர்க்கப்பட்ட ஹதீஸுகள் புகாரியுடைய ஹதீஸுகள் அந்த ஹதீஸுகளுக்கெல்லாம் முதல் ஹதீஸாக இன்னமல்ல அமாரு வின்னியாத் என்கின்ற ஹதீஸை புகாரியிலே கொண்டு வருகிறார் ஆம் புகாரியுடைய முதல் ஹதீஸ் இன்னமல்ல அமாலு வின்னியாத் என்கின்ற ஹதீஸ் அப்படியானால் அந்த ஹதீஸுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் தன்னுடைய மகன் ஹம்மாதுக்கு சொல்லுகின்ற பொழுது எனது அருமை மகனே நான் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை மனநம் செய்து ஆய்வு செய்திருக்கிறேன் அதிலிருந்து ஐந்து ஹதீஸ்களை உனக்கு நான் கற்றுத்தருகிறேன் இந்த ஐந்து ஹதீஸ்களின் நீ நடந்து விடுவாயானால் முழு மார்க்கத்தின்படி படி நடந்தவனாக நீ அந்த ஐந்து ஹதீஸ்களில் முதல் ஹதீஸாக இன்னமல் அமாலு பின்னியார் என்கின்ற ஹதீஸை இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் துணை மகன் ஹம்மாதுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் ஆக நியத்திற்குரியவர்களே அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஹதீஸ் இன்னமலாமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸ் இணையத்திற்குரியவர்களே நியத் செய்கின்ற பொழுது இந்த ஹதீஸின் அடிப்படையில செயல்கள் அத்தனையும் எண்ணங்களை பொறுத்தே என்கின்ற இந்த ஹதீஸின் அடிப்படையில நீயத்தின் மூலமாக பல பயன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் கூடியவர்களே முதலாவதாக நீயத் என்பது நம்முடைய நோக்கத்தை பிரித்து காட்டக்கூடியது நாம் எந்த நோக்கத்துல ஒரு செயலை செய்கிறோம் என்பதை நம்முடைய நீயத்து தான் பிரித்து காமிக்கும் ஒருவர் தொழுகிறார் முறையாக தொழுகிறார் அவருடைய நோக்கம் அல்லாவிற்காக மட்டும் இருக்கிறது அல்லாவுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவனாக எல்லாவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவனாக நபிகளார் கற்றுத்தந்த ஒருவர் தொழுகிறார் என்றால் அந்த தொழுகை எகலாசான தொழுகை அதற்கு முழுமையான நன்மை அவருக்கு கிடைக்கும் அதே தொழுகையை அவர் தொழுகிறார் ஆனால் அவருடைய எண்ணத்தில நீயத்தில பிறர் பார்க்க வேண்டும் நாம தொழுகையாலும் தெரியணும் நிறைய நீண்ட நேரம் நின்று தொழுகிறோம் என்று பிறர் பார்த்து நம்மை மிச்ச வேண்டும் நாம் அதிகமாக தொழுகையாளியாக சொல்லணும் இருக்குமே செய்வது என்று கடுமையாக சாடுகிறார்கள் மூன்றாவது இருக்கிறது வணங்குகிறார் இவாத செய்கிறார் செய்கிறார் ஆனால் அல்ல வேற அந்த வணக்கத்தை அவர் ஆக்கி ஆனால் அது ஷிர்க்கு அல்லாவிற்கு இணை வைக்கின்ற ஒரு காரியம் கணியத்திற்குரியவர்களே நல்லா கவனிங்க தொழுகதான் ஆனால் நோக்கம் என்ன என்பதை நீய பிரிச்சு காமிச்சிடும் அல்லாவுக்காகவா பிறருக்காகவா பிறருக்காக சஜா செய்வதா வணக்கம் பிசைவதா அப்படிங்கிறத அவருடைய நோக்கம் பிரித்து காண்பித்து நோக்கத்தை இந்த நீய பிரித்து காண்பித்து விடும் தான் அமலை சரியாக்கும் சகீகாக்கும் சீராக்கும் நீயத் இல்லை என்றால் அமல் சரியாகாது அமல் சீராகாது கணியத்திற்குரியவர்களே ஒருவர் லொஹருடைய வரல் நால் ரக்கா தொழுவதற்காக நிற்கிறார் தக்வீர் கட்டுகிறார் நான் அசருடைய வரலு நால் ரக்காத்தை தொழுகிறேன் அப்படின்னு தக்வீர் கட்டிட்டார்

அது அவருக்கு லோகரையும் சரியாக்காது அசரையும் சரியாக்காது ஏன்னா அசர் டைமும் இல்லை லோகர் நேரத்தில் தொழுகுறது லோகருடைய நியத்தும் இல்லை எனவே தொழுகவே கூடாது எந்த வகையிலும் அது சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார் அப்ப நீயத் என்பது சாதாரணமாக அணைத்துக் கொள்ளுகின்ற ஒன்று அதுதான் அமல சரியாக்கும் கணியத்திற்குறையிலே ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார் ஆனால் ஜகாத்துடைய நீயத் இல்லை என்றால் அது ஜகாத்தாக இருக்காது பல தடவைகள் சொல்லி இருக்கிறோம் ஒரு லட்சம் ரூபாய் தர்மம் கொண்டுறார் ஜக்காத்து நீயத்து இருக்கணும் அதை எடுத்து வைக்கின்ற பொழுதோ ஜகாத்தை பிரித்து எடுத்து வைக்கின்ற பொழுதோ அல்லது ஜகாத்தை கொடுக்கின்ற பொழுதோ ஜக்காத்துடைய நீயத்து இருக்கணும் நான் ஜகாத்தை எடுத்து வைக்கிறேன் பிரிச்சு எடுத்து வச்சுட்டு நீயத்து இல்லாம கொடுத்துட்டே இருக்கலாம் பத்து லட்சம் ரூபாய் சக்காத்துனா எடுத்து வைக்கும் போது சக்காத்து எடுத்து வைக்கணும் நீய செய்யணும் இல்ல கொடுக்கும் போது சக்காத்து நீய செய்யணும் இந்த ரெண்டும் இல்ல அவர் சும்மா சாதாரணமாக ஜக்காது இல்லாம கொடுத்தார் என்றால் சரியாகாது அமலை சரியாக்கும் நீயத்துதான் அமலை சீராக்கும் கிணையத்திற்குரியவர்கள நீயத் கூலியை தரும் நன்மையை பெற்றுத்தரும் ஒரு ஒரு பள்ளைவாசல்ல வந்து அமர்கிறார் சாதாரணமாக அமர்கிறார் அவருக்கு எந்த விதமான நன்மையும் இருக்காது பள்ளிவாசல உட்கார்ந்த நன்மை வேணா இருக்கும் ஆனால் அவர் அப்படி வருகின்ற பொழுது கணியத்திற்குரியவர்களை நல்லா கவனிக்கணும் அவர் தனியா எந்த ஒரு காரியமும் செய்ய போறது இல்ல பள்ளிவாசல்ல வந்து உட்கார போறார் அவ்வளவுதான் தொழுகையை எதிர்பார்த்தோ வேற ஒரு காரியத்திற்கோ வந்து உள்ள வந்து உட்கார போறார் இவர் சாதாரணமாக வந்து உட்காருவது நன்மையை பெற்று தராது இதே ஏட்டிகாஃப் என்கின்ற ஒரு நீயத்தை எல்லாம் ஏக்டிகாஃப் இருக்காக நான் உள்ளே வந்து உட்கார்றேன் ஏடிகாப் நீய செய்கிறேன் உள்ள இருக்கின்றவரே என்கின்ற நீயத்தை மனதில் கொண்டு விடுவாரே ஆனால் அது நன்மையாக மாறிவிடுகிறது அது நன்மையை பெற்று தந்து விடுகிறது இணையத்திற்குரியவர்கள நீயத்துதான் அமல்களுடைய தோற்றத்தை பிரித்து காண்பிக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க ரெண்டு ரக்கா துழுகுறா ஃபஜருடைய ஃபர்லு ரெண்ட காத் ஃபஜருடைய முன் சுண்ணத் ரெண்ட இந்த ரெண்டு ரெண்டு ரக்காத்துலையும் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா ஃபர்லுக்கும் சுண்ணத்துக்கும் ஃபர்ளுடைய ரெண்டு ரக்காத்தும் அப்படித்தான் தட்பீர் சொல்லி சதாம் கொடுக்குற வரைக்கும் ரெண்டு ரக்காத்து தான் அந்த முறைகள்ல எந்த மாற்றமும் இல்லை ஃபஜருடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத்தும் ரெண்டு ரெக்காத்து தக்பீர் கட்டியது முதல் சலாங் கொடுக்கின்றவரை எந்த மாற்றமும் இல்லை இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கும் இடையிலே பிரித்து காண்பிப்பதை நியத்து தான் இதுல பருது நியத் பண்ணிட்டா இது பருதாயிரும் இதனுடைய அந்தஸ்தே வேற இதுக்கு சுண்ணத்து நியத் பண்ணிட்டா இதனுடைய அந்தஸ்து வேற கண்ணியத்திற்குரியவர்களே ஒரு அமல்களுடைய இரு அமல்களுடைய தோற்றத்தை பிரித்து காண்பிப்பது நியத் அதே மாதிரிதான் ஜக்காத்து தர்மமும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார் சாதாரணமாக கொடுத்துட்டா தர்மத்து கணத்துல எழுதப்பட்டுரும் அது கருதப்படும் அப்போ ஒரு விஷயத்தை அதனுடைய தோற்றத்தை வேறுபடுத்தி காட்டுவது நீயத் நீயத்துலன்னா வேறுபாடு தெரியாது இணையத்திற்குரியவர்களே அது மட்டும் அல்ல சாதாரண பழக்க வழக்கங்களை நீயத்து நன்மைகளாக மாற்றிவிடும் சாதாரணமாக நீங்க நடைமுறையில இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களை நீய நன்மையா மாத்திரும் சாதாரணமாக சாப்பிடுறோம் சாப்பிடுகிறோம் தண்ணி பொறுகிறோம் இது நடைமுறையில நாம உலகத்துல எல்லாரும் பண்ணக்கூடிய கதையை நாமும் பண்றோம் இதை நீங்க சாதாரணமாக சாப்பிட்டால் எந்த நன்மையும் இல்லை அதே நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அல்லா குரானிட குழு நீங்கள் சாப்பிடுங்கள்னு சொல்றான்

இந்த சாப்பாட்டின் மூலமாக இந்த தண்ணீரின் மூலமாக கிடைக்கின்ற இந்த சக்தியை கொண்டு நான் உன்னுடைய பாதையிலே செலவு செய்வேன் உன்னுடைய பாதத்திலே செலவு செய்வேன் அப்படின்னு நியத்தை மட்டும் சேர்த்துட்டா சாப்பிடுகிற சாப்பாடு எல்லாம் நன்மை குடிக்கின்ற குடிநீர் எல்லாம் நன்மை ஒவ்வொரு மடருக்கும் நன்மை ஒவ்வொரு பருக்கைக்கும் நன்மை கணேசருக்குரியவர்களை ஒரு வீடு கட்டுறோம் சாதாரணமாக ஜன்னல் வைப்போம் சாதாரணமாக வாசல் வைப்போம் வாசல் இல்லாமல் ஜன்னல் இல்லாமல் எந்த வீடும் இல்ல இது யதார்த்தமாக நடைமுறையிலே உள்ள ஒன்று ஆனால் ஜன்னல் வைக்கின்ற பொழுது பாங்கு சப்தம் கேட்க வேண்டும் என்பதற்காக நான் ஜன்னல் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு நீயத்தை மட்டும் மனசுல நினைச்சுட்டா அந்த ஜன்னல் இருக்கின்ற காலம் எல்லாம் நன்மை மனசுல நினைக்கிறது தான் ஒரு நீயத்து தான் கணேதற்குரியவர்களை வீடு கட்டுகின்ற பொழுதை நீங்க நல்லா கவனிக்கணும் சாதாரணமாக வீடு கட்டுவது அப்படின்னு ஒன்று இருக்கு இதுல நான் அந்த இந்த உங்களுடைய எண்ணத்திலே தவறான வீடு எடுக்கிற வரைக்கும் பாவம் இது எப்படி நன்மையோ அது பாவம் நாம நினைக்கிறது தான் இதை இந்த இடத்துல இதனுடைய அளவுபடி இந்த இடத்துல கிச்சன் வருது இந்த இடத்துல பாத்ரூம் வருது இந்த இடத்துல பெட்ரூம் வருது இதுதான் முறை இல்ல சனி மூளை அக்னி மூளை அக்னி மூலையில அடுப்படி இருக்கணும்னே நான் வைக்கிறேன் அப்படின்னு வச்சீங்கன்னா அந்த வீடு இருக்கிற வரைக்கும் பாவம் சனி மூலையில இது இருக்கணும்னே நீங்க எதையாவது வச்சீங்கன்னா இந்த வீடு இருக்கிற வரைக்கும் பாவம் இதுல மாற்று கருத்தே இல்லை என்ன நீயத்தப்படி இது அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் சனியின் மீதும் அக்னியின் மீதும் நம்பிக்கை கொண்டால் நன்மை எப்படி கிடைக்கும் கண்ணியத்திற்குரிகளை வீடு கட்டுகின்ற பொழுது இது பாங்குக்காக இந்த ஜன்னல் இது பாங்கு சத்தம் கேட்பதற்காக இந்த வாசல் அப்படின்னு நீங்க நியத் பண்ணீங்கன்னா வீடு இருக்கின்ற காலம் எல்லாம் நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டு வரும் கண்ணியத்திற்குரியவர்களே சாதாரணமான ஒரு காரியம் நீயத்தின் மூலமாக நன்மையாக மாறிவிடுகிறது குடும்பத்தார்களுக்கு நாம செலவு செய்யும் நம்மை வந்த நம்மை நம்பி வந்த மனைவி நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் இவர்களுக்கெல்லாம் நாம செலவு செய்யணும் இவர்களுக்கு பராமரிக்கணும் இது சாதாரணமாக உள்ளது அனல் வ ஆஷிருஹுன பில் மரூஃப் பெண்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்கு உண்டான எல்லா கடமைகளையும் செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்லுகிறான் நபி கலா சொல்லுகிறார்கள் என்ற அடிப்படையில் என்னுடைய மனைவிக்கு நான் உணவு கொடுக்கிறேன் அதற்கு ஆடை கொடுக்கிறேன் வீட்டிலே தங்கனம் கொடுத்து என்ற அடிப்படையில் கொடுக்கப்படுமே ஆனால் கொடுக்கின்ற ஒவ்வொரு உணவுக்கும் நன்மை உடுத்துகின்ற ஒவ்வொரு ஆடைக்கும் நன்மை இணையத்திற்குரியவர்கள் அதுதான் நீயத் என்பது சாதாரணமான ஒன்றல்ல மிக சாதாரணமாக நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயங்களும் நீயத்தின் காரணமாக நன்மைகளாக மாறிவிடுகின்றன இதற்கெல்லாம் மேல ஒண்ணு இருக்கு செய்யாமலேயே நீயத்திற்கு நன்மை கிடைக்கும் ஒரு வாரியம் நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம் ஆனா நினைக்க மட்டும் செஞ்சிருப்போம் அலி வல்ல அற்புதமாக சொல்லுவார்களா இல்லையா ஒருவன் தகஜத்தை நாடி படு படுக்கிறான் தூங்குறான்

ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறான் செஞ்சிட்டா பத்து நன்மை செய்யல நினைச்சு செய்ய ரசூல்லாய் சொல்லல்லா சொன்னார்கள் அல்லா மலக்கிடத்துல இப்படிதான் சொல்லி இருக்கிறான் ஒரு மனிதன் ஒரு மோமினான மனிதன் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறான் நவா நினைச்சான் ஆனா செய்யல செஞ்சா பத்து நன்மை எழுதுங்க நினைச்சதுக்காக ஒரு நன்மை எழுதிருங்க ரசூருல்லாய் சல்லா அலுவலமர்கள் அல்லா மலக்கு மாற்றத்தில் கூறியதாக கூறுகிறார்கள் என்றால் அதே மாதிரி அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுத்துருக்கிறான் அதன் மூலமாக அவன் நிறைய தர்மங்களை செய்கிறான் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்கல இன்மம் மட்டும் கொடுத்திருந்தான் ஆனா அவன் மனசுல நினைக்கிறான் ஏல்லாம் அவர் கொடுத்ததை மாதிரி எனக்கு கொடுத்திருந்தா நானும் செய்வேன் ஒரு கோடி ரூபா ஒருத்தர் தர்மமாக கொடுக்கிறார் ஒரு பள்ளியை கட்டுறதுக்கு கொடுக்கிறார் நல்லா ஞாபகம் வைங்க நல்லா ஞாபகம் வைங்க ஒரு கோடி ரூபா கொடுக்கிறார் ஒருத்தர் ஒரு பள்ளிக்காக இந்த ஒரு கோடி ரூபா வச்சு இந்த இடத்த வாங்கி நல்லா பள்ளி கட்டு கண் கொடுக்கிறார் பக்கத்தில் இருந்தவருக்கு காசு இல்ல பணம் இல்ல ஆனா மனசுல நினைக்கிறார் யாரா இந்த ஒரு கோடி ரூபா என்னிடத்திலும் இருந்தால் நானும் கொடுப்பேனே கணேசர் குறிவிலை நபிகளால் சொல்லுகிறார்கள் அந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததுடைய நன்மை இவருக்கும் கிடைக்கும்

தொழுகைக்காக நாம் நிற்கின்ற பொழுது முதலாவதாக நாம் என்ன தொழுகிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அல்லாஹ்வுக்காக என்பதையும் சேர்த்து நாம் மனதிலே நீயத்தை செய்து கொள்ள வேண்டும் இணையத்திற்குரிய விலை அடிக்கடி கேட்கப்படுகிற ஒரு கேள்வி இருக்கிறது நிறைய தொழுகைகளை ஒரே நீயத்துல தொழுதுகலாமா ஒரு நீயர் ரெண்டு மூணு தொழுகைகளை சேர்த்து தொழுதுக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்கிறது பொதுவாக

இது சுன்னத் சுன்னத் நஃபில் இவைகளை சேர்க்கின்ற பொழுது ஒரே நியத்துல இந்த மூணு தொழுகைகளையும் தொழுது கொள்வது தவறில்லை மூணுக்கு நன்மை கிடைச்சிடும் தையத்து கிடைக்கும் தையத்து நன்மை கிடைக்கும் நன்மை கிடைக்கும் அப்ப ஃபரது வாஜிப் அல்லாதவைகளில சில ரெண்டு மூணு நபிலான தொழுகைகளுடைய நீயத்தை சேர்த்துக் கொள்வதால் எந்த தவறும் இல்லை நன்மைகளும் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கண்ணியத்திற்குரிய தொழுகையிலே நாம் தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஆறு காரியங்களைப் பற்றி நாம் பேசி இருக்கிறோம் அடுத்தடுத்த வாரங்களிலே தொழுகையினுடைய ஆரம்ப நிலைகளிலிருந்து இருந்து சலாம் கொடுக்கிறது வரை உண்டான நிகழ்வுகள் குரான் ஹதீஸ்னுடைய தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையிலே சொல்லப்படும் அல்லாஹு தலா முழுமையாக கேட்டும் முழுமையாக நடைபெறுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக வாஹர் தவான அநில அம்துல்ல ஹிரபில்